எங்கள் தினசரி அப்பம். அந்நாளிலேதானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக உங்களை பகைக்கிற கூட்டங்கள் எழும்பி உங்கள் காரியங்கள் நடக்க விடாதபடிக்கு திட்டம் போட்டு தடுத்து கொண்டே இருக்கலாம். கலங்காதிருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் பகைவரை மேற்கொள்ளும் நாளாக மாறும். உங்களை பகைக்கிற கூட்டங்களை விட நீங்கள் பலமுள்ளவர்களாக மாறுவீர்கள். அவர்கள் உங்களுக்கு முன்பாக முறிந்து விழுவார்கள், நீங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்பீர்கள். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாமலும் தளர்ந்து விடாமலும் இருங்கள். உங்களை பகைக்கிறவர்கள் இருளுக்கு இரையாவார்கள். அவர்களுடைய பலன் அவர்களுக்கு வெற்றியை தராது. அவர்களுடைய ஆலோசனைகள் எல்லாம் அபத்தமாக மாறும். அவர்களுடைய திட்டங்கள் தடம் புரண்டு போகும். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் ஜெயத்தை காண்பீர்கள். ஆமேன்.